மார்கழி முதல் நாள் இசைஞானி தொடர்பான ஒரு சர்ச்சையோட விடிஞ்சிருக்கு. தமிழ்நாடு அரசோட முத்திரையிலேயே இருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். அந்த கோவிலுக்கு தான் வந்தாரு இசைஞானி இளையராஜா. அங்க இருக்க ஆடிப்பூர கொட்டகையில ஒரு அற்புதமான நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி. அதுக்கு பேசே இளையராஜா இசையமைச்ச திவ்ய பாசுரம் தான். இசைஞானி மட்டும் இல்லாம அவர் ராஜ்யசபா எம்பியும் கூட இல்லையா? இந்து அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுல இருக்க கோவில் நிர்வாகம் அவருக்கு தடபுடலா வரவேற்பு கொடுத்தது. ஹைதராபாத்தை சேர்ந்த சின்ன ஜீயர் என்று அழைக்கப்படும் சடகோப ராமானுஜ ஜீயர், ஆண்டாள் கோவில்ல இருக்க மணவாள மாமுனிகள் மடத்தை சேர்ந்த ஸ்ரீ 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 சடகோப ராமானுஜ ஜீயர், இவங்களுக்கெல்லாம் வெண்கொடை பிடித்து மேலதாளங்கள் முழங்க கோவில் யானையை வரவேற்பு அளிக்க பூரண கும்ப மரியாதை கொடுத்தாங்க. இசைஞானி வந்தாரு. ஆண்டாள் ரங்கமன்னார தரிசனம் செய்ய கருவறை அத்த மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சாரு. அப்ப அங்க இருந்த பட்டரும் ஜீயரும் இசைஞானிய கொஞ்சம் கருவறைக்கு வெளியில போய் நிக்கலாமே அப்படின்னு சொன்னதா இப்போ ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. ஒரு செகண்ட் தான் யோசிச்சிருந்திருப்பாரு இசைஞானி. கருவறையிலிருந்து வெளியில வந்து தூர நின்றே சாமியை தரிசனம் பண்ணார். அங்க அவருக்கு பரிவட்டம் கட்டுறது உள்பட எல்லா மரியாதையும் செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்த இசைஞானி வடபத்ர சாய் சன்னதி மற்றும் பெருமாள் கோவில்ல திவ்யமா தரிசனம் பண்ணிட்டு தான் கலந்துக்க வேண்டிய பாடல் வெளியீட்டு விழால அப்புறம் கலந்துகிட்டார்.
சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள மனசுல வச்சுக்கிட்டு அற்புதமான நடனம் ஆடினாங்க பெண்கள். கருவறைக்குள்ள எப்படி வேணா இருக்கலாம், ஆனா இந்த இசை நிகழ்ச்சியில உற்சவர், மூலவர் எல்லாமே நம்ம இசைஞானி தான்.